அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் அதிகாரம் 3, யாக்கை நிலையாமை, பாடல் எண் 24. சென்றே எறிப ஒருகால் சிறுவரை நின்றே எறிய பறையினை நன்றேகாண் முக்காலை கொட்டினுள் மூடித் தீ கொண்டெழுவர் செத்தாரைச் சாவார் சுமந்து. சென்றே எறிப ஒருகால் சிறுவரை நின்றே எறிய பறையினை நன்றேகாண் முக்காலை கொட்டினுள் மூடித் தீ கொண்டெழுவர் செத்தாரைச் சாவார் சுமந்து. இறந்தவர் வீட்டில் பறையடிப்போர் முதல் முறை பிணப்பறையை அடிப்பர். சிறிது நேரம் கழித்து இரண்டாவது முறை அடிப்பர். பின்பு மூன்றாவது முறை அடிப்பர். அடித்ததும் சட்டியுடன் இறக்கப் போகின்றவர்கள் இறந்தவர் உடலை சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்வர். எனவே யாக்கை நிலையாமையை அறிய வேண்டும். இறந்தவர் வீட்டில் பறையடிப்போர் முதல் முறை பிணப்பறையை அடிப்பர். சிறிது நேரம் கழித்து இரண்டாவது முறை அடிப்பர். பின்பு மூன்றாவது முறை அடிப்பர். அடித்ததும் சட்டியுடன் இறக்கப் போகின்றவர்கள் இறந்தவர்களுடைய உடலை சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்வர். எனவே யாக்கை நிலையாமையை அறிய வேண்டும். நன்றி, வணக்கம்.